Hi friends, welcome to Priya's Madurai Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் மாங்காய் வச்சு ஒரு டேஸ்டியான side dish recipe தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசையோட தொட்டுக்கிறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், இல்லை சுட சுட சாதத்தோட இதை சேர்த்து பிசைஞ்சும் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ மாங்காய் சீசன் இல்லையா, கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
மிக்சி ஜாரில் ஒரு பெரிய மாங்காயில் பாதி மாங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த தோல் சேர்த்தா பிடிக்காது, அப்படி இருக்கவங்க அந்த அந்த தோலை சீவிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஆறு தேங்காய் பீசஸ் சின்ன சின்ன பீசஸாக சேர்த்துருக்கேன். கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் சேர்க்கும் போது உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இந்த இஞ்சி வந்து இந்த பூண்டு பல்லில் பாதி சைஸ் இருந்தால் போதும். கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம். இப்போது இதை அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்து பண்ணால் தான் இந்த சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகுழுந்து, ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகா வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறத இதில் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த எண்ணெயோடு சேர்த்து வதக்கிட்டு அப்படியே ஸ்டவ்வை விட்டு இறக்கிடலாம்.
இப்போ நான் இதை வதக்கி செய்கிறேன் இல்லையா, இதுக்கு பதிலாக சூடான எண்ணெயில் கடுகு உளுந்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு அதை அப்படியே அரைச்சதோடு சேர்த்து டைரெக்டாக கலந்தும் சாப்பிட்லாம்.
ஒரு சிலருக்கு வந்து அந்த மாங்காய் தேங்காவோட அந்த பச்சை வாசனை பிடிக்காது. அப்படி இருக்கவங்க இந்த மாதிரி வதக்கி பண்ணுங்கள்.
ஸோ அவ்வளோதான், மாங்காயில் பண்ண டேஸ்டியான side dish recipe சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் அதை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
இந்த டேஸ்டியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.